Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூரத்தில் இருக்க Ajmera Fashion பற்றி அங்கே பார்க்க போகிறோம். சூரத்தில் Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surana 101 டவர் நியரே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு Surat ஜங்ஷன் வந்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டர் தான், ஏர்போர்ட்ல வந்தாலும் ஒரே கிலோமீட்டர் தான், சென்டர் பாயிண்ட்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பிராசோ பூனம் சாரி கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறோங்க. எல்லாம் உங்களுக்கு மேனுஃபேக்சர், சொந்த மேனுஃபேக்சர் வாங்கினால ரேட் கரெக்டாக இருக்குங்க, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 25,000 எபோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு உடனே கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாஃப்ஸே அவங்ககிட்ட இருக்க இந்த சில்க் சாரி வெரைட்டி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்கிற Ajmera Fashion தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்து சாரீஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி Ajmera Fashion எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரத்தில் Surana 101 டவர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அதுக்கு அடுத்தபடியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். கலெக்ஷன்ஸை பற்றி சார் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. சார், இப்போ என்ன சாரி பார்க்க போகிறோம்?
இது brasso saris.
Brasso sarees. Okay,
இது வந்து பிராசோ.
brasso. Okay,
இது வந்து பல்லு.
பல்லு. ஓகே, நல்லா சைனிங்காக இருக்கே.
ஃபுல் சைனிங் வரும்.
ஓகே, ப்ளவுஸோடய வந்துடுது.
Full shining. ஆ, blouse with blouse.
Okay,
எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸ் வரும்.
சைஸஸ்லாம் என்ன சைஸஸ் இருக்கும்?
630.
630 கரெக்டாக இருக்கும்.
Full length, full size full.
Okay, okay, shrinkage, colour fading அந்த மாதிரிலாம் எதுவும்?
அது ஃபுல் கேரண்டி.
ஓகே, டேமேஜ் எல்லாம் எதுவும் வராதுல்ல?
டேமேஜ் எல்லாமே வரும்.
வராது. ஓகே, இது என்ன saree?
இது satin saris.
Satin saree.
Satin, satin silk.
Okay okay
இது வந்து ஜாலர் கொடுத்துறாங்க.
okay, ஜாலர் ஜாலர் நல்லா சைனிங்காக கொடுத்துருக்காங்க.
ஜாலர், ஜாலர்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்குது.
இது வந்து சாட்டின் பட்டா இருக்கு உள்ள.
ஓகே, சம்மர் டைமில் கட்டிட்டு போனால் கூட அவ்வளோக்கும் ஹீட் ஆகாது.
ஆ, ஹீட் ஆகாது.
ம் ஓகே, Blouse.
அப்புறம் குள்ளந்தா இருக்கும். இது blouse.
Okay,
full saris வந்து பிரிண்ட் வரும்.
பிரிண்ட் வந்துருமா? ஓகே ஓகே, இந்த ஒரு கம்பி ஜரிகை மாதிரி ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஃபுல்லாக பிரிண்ட். ஆ, இது வந்து சாட்டின்.
ஆ ஓகே, சாட்டினா? Okay okay okay.
சாட்டின் சொல்லும்.
Ah, so next
next வந்து chiffon.
chiffon.
Chiffon material.
Okay, so இப்போ நம்ம வந்து 45 ரூபாயிலேருந்து இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி 100க்கு மேலே வருமா?
45 to 500, 600 வரை இருக்கு கலெக்ஷன்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷனா ஒரு 100க்கு மேலே தானே வரும்.
ஆ, பிரிண்ட் சாரீஸ் வந்து 99 ருபீஸ் ஸ்டார்டிங் ஆகும்.
ஆ, பிரிண்ட் சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா 99 ரூபாயிலேருந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன saree?
Chiffon sari.
Chiffon saree. So இங்கே பாருங்க, கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இதில் வந்து சிஃபான் இல்லை பார்டர் இருக்கு.
ஓகே, மேலே கீழே.
சிஃபான் இருக்கு, ஜார்ஜெட் இருக்கு.
ஓகே, ப்ளவுஸும் வந்துடுதா? ஓகே, ஸோ கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ நல்லா லென்த்தான சாரீ தான் கொடுத்துருக்காங்க. Full length.
नहीं नहीं, और आएंगे, और आएंगे, आपसे मिलेंगे फिर।
ஸோ வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடுது, ரன்னிங் ப்ளவுஸ்.
और आपके बाद आपके, हाँ हाँ, आपके चक्कर में आपके वहाँ पे आपने बोला था ना कि मेरे होटल पे आ जाना बोल के, crepe saris, वहाँ पे रेनियल crepe, Tamil Nadu full movement items, full soft cloth.
ஓகே, அடுத்த மாடல் பார்ப்போம். ஸோ இது என்ன சாரிங்க? நல்லா ஸ்மூத்தாக இருக்கு. ஓகே okay okay, நல்லா பாருங்க. இப்படி இது பண்ணிட்டு இப்படி பண்ணால் கூட நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
आज क्या गया
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது ஓப்பன் பண்ணி காமிங்க பார்ப்போம்.
जी बिल्कुल बिल्कुल भावेश भाई।
ஸோ இதில் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குமா?
கலர்ஸ் 100 கலர்ஸ் இருக்கு.
और आप आना अजमेर आओ तो अजमेर आपके
ஓகே, இப்போ பண்டில் பண்டிலாக எடுக்கணுங்களா, இப்படி சிங்கிள் பீஸாக எடுக்கணுங்களா?
வரும், 10 10 பீஸ் செட் வரும்.
आपके और दूसरा डिश बना के खिलाएंगे।
ஓகே.
இதெல்லாம் வந்து பண்டல் டு பண்டல் இருக்குது, சிங்கிள் பீஸ் எல்லாம்.
ஓ, சூப்பராக இருக்கு.
अरे नहीं नहीं, मेरे को आप आओगे तो हम आपको अच्छा लगेगा, फिर आऊंगा मैं और आपके पास, ठीक।
நல்லா நம்ம தொட்டு பார்க்கும்போதே வந்து குவாலிட்டி நம்மளுக்கு தெரியுது. ஸோ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க. அடுத்த மாடல் பார்ப்போம்.
आना अजमेर आओ तो मिलना हो।
ஏ டர்க்கி சில்க்
டர்க்கி சில்கா? இப்போ ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு.
देखो हमको बहुत अच्छा लगा आप आए घर पे भोजन करके
கலர் காம்பினேஷன்.
ம்,
चले गए।
இது பல்லு
சூப்பராக இருக்கு. ஸோ இந்த மாதிரி சேலை நிறையவே நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ மூவிங்கில் தான் இருக்கு. ஸோ இது வந்து என்ன சாரி? கிரேப் சாரியா?
crepe Turkey silk
हाँ, आज का ticket है, नहीं तो आके मिल जाते।
Turkey silk. ஓகே,
और क्या अभी मार्केट का काम है, धूप में बाहर कहाँ घूमे, चौक के अंदर आकर गाड़ियाँ वाड़ियाँ
சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா டபுள் ப்ராஃபிட்டோட நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு.
मुझे।
ப்ளவுஸ் வந்து எத்தனை மீட்டர் வரும்?
80 centimetre blouse
भोजन वोजन की कोई बात
80 centimetre.
வரும்.
नहीं, आ जाएंगे है ना।
550 சாரீஸ் வரும்.
आपने बोल
Okay,
டோட்டலாக 630 வரும்.
लिया, हमने कर लिया एक तरह से समझो, ठीक है।
630. Okay, next இது என்ன சாரி?
और मिलेंगे। सियाराम भैया,
Georgette saree.
ஜார்ஜெட். ஓகே,
ये डोसा सही लगेगी ना?
நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக நம்ம சூரத் வந்துடலாம். ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் எடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் டைரெக்டாக வாங்க. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்கள். சாம்பிளுக்கு தான் இங்கே வச்சுருக்காங்க. இதுவே நீங்கள் டைரெக்டாக வரும்போது நிறைய இடம் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 25,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். சிங்கிள் பீஸ்லாம் தரமாட்டாங்க, ஒன்லி ஹோல்சேல். நீங்கள் ஒரு கடைக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து எடுக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ட்ரெயினில் வரலாம், இல்லை ஃப்ளைட்டில் வரலாம். ஸோ எங்கேருந்து வந்தாலும் நீங்கள் கால் பண்ணிடுங்க முன்னாடியே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து உங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் எங்கே தங்கலாம், எப்படி வரலாம் அப்படிங்கிறது எல்லாமே இவங்க கைட் பண்ணுவாங்க.
Pickup drop facility கூட அவைலபிள்.
அப்படி இருக்கா? ஓகே, இவங்களும் பிக்கப் அண்ட் ட்ராப்பும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் தாராளமாக வந்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ரூம்ஸ் எங்கே தங்குறது அப்படின்னீங்கன்னா கூட இவங்களே உங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அங்கேயும் போய் தங்கிக்கலாம். ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம சாம்பிள்ஸ் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இது என்ன சாரி?
இது வந்து chiffon sarees with foil print.
O, chiffon sorry அது?
Chiffon sarees with foil print.
Okay, பா நல்லா இருக்கு. நல்லா தொட்டு பார்க்கும்போதே வந்து தெரியும் ஃபுல்லாக சாஃப்டாக தான் இருக்கு.
So full soft, soft fabric.
ம், ஓகே, இப்போ நல்லா லென்த்து
லென்த் எல்லாம் ஃபுல்லாக வரும்.
எல்லாமே ஃபுல்லாக வந்துடும். ஓகே, ம் ஓகே.
With blouse.
நெக்ஸ்ட்டு அடுத்த சாரி வந்து பாருங்க. எல்லாம் தொட்டு பார்க்கும்போதே வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு நல்ல வெயிட்லெஸ்ஸான சாரீஸ் கொடுத்துட்ருக்காங்க.
இதெல்லாம் வெயிட்லெஸ் சாரீஸ்.
ஓகே, இது என்ன சாரி?
வெயிட்லெஸ் பூனம் சாரீஸ் எல்லாமே கேட்டகரி பூனம் தான்.
பூனம் சாரி தான். ஓ ஆ
இல்லை weightless Poonam, georgette, chiffon,
okay okay, எல்லாமே சேம் சைஸஸ். கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ வீட்டுக்கு
daily wear item.
கட்டிக்க இந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணுறதுக்குலாம் வந்து நல்ல ஒரு பக்காவான ஒரு சேலைன்னு சொல்லலாம். ஸோ இது நார்மலாகவே அதிகமாக மூவ் ஆகிறது இந்த மாதிரி சேலைஸ் தான். ஓகே ஓகே ம்
இதெல்லாம் சிஃபான் சாரீஸ், ஜாலர் பேட்டர்ன்ஸ். இது வந்து ஃபேன்சி கொஞ்சம் ஐட்டம்,
ஓகே,
கொஞ்சம் ஒர்க் வச்சிருக்காங்க, ஸ்டோன்ஸ் ஒர்க்.
சூப்பர். இப்போ ஸ்டோன் இதெல்லாம் வாஷ் பண்ணால் போயிருமா?
அப்போ போதும்.
போவாதா? ஓகே ஓகே, நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை டேரெக்டாக வரதா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நிறைய நிறைய மாடல்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நம்ம வந்து சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கோம், ஒரு 10 பீஸ் தான் காமிச்சோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்து பாக்ஸோடையும் இருக்குது, பாக்ஸ் இல்லாமல் இருக்குது, கட்டுக்கட்டாக நீங்கள் இந்த மாதிரி கட்டுக்கட்டாக கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ நிறைய பீசஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அஜ்மீராவில் இருக்க நிறைய கலெக்ஷன்ஸை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து வரோம், எங்களுக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இவங்க தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் வாங்கலாம், எங்கெங்கே என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீட்லாம். டாடா பாய்.